ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். Welcome to இனியா'S diary. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க. ஏன்னா பெண்கள் எல்லாம் வெளியே வந்திருக்கோம். இன்னைக்கு தலைப்பே பார்த்தீங்கன்னா ஷபாஸ் பெண்கள். அந் அந்த ஒரு தலைப்போட தான் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன் இந்த வீடியோவில். ஏன்னா பெண்கள் எல்லாம் நிறைய வெளியே வந்துட்டோம். நமக்கு ஒரு தீங்கு நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காம வெளியே வரோம் பார்த்தீங்களா? சட்டங்களை நம்பி வெளியே வந்திருக்கோம். அந்த சட்டங்களை பயன்படுத்தி நமக்கு தீங்கிழைக்கிற சமூக விரோத கூட்டத்தை வெளியே கொண்டு வந்திருக்கோம். அந்த சந்தோஷம் எனக்கு நிறைய இருக்குது. எனக்கு அந்த சந்தோஷத்தோடவே ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா சட்டங்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, நம்மளை பாதுகாக்கிற சட்டங்கள் பெண்களை நிறைய பாதுகாத்துட்டு இருக்காங்க. சட்டங்கள் நம்ம கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். அந்த சட்டங்களை வழி நடத்தி செல்றது நீதிமன்றங்கள் தான். நீதிமன்றங்கள்ல இப்போ சமீபத்துல சொன்ன ஒரு விஷயம் நம்மெல்லாம் சிந்திக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா நீதிமன்றம் கேட்டிருக்கு ஒரு கேள்வியை, ஒரு பெண் தனியாக வெளியில் தன் தோழியுடனோ இல்லை ஆண் நண்பருடனோ தன் தன்னுடன் படிக்கும் கல்லூரி மாணவர்களுடன் செல்லவே கூடாதா? அவங்களுக்கு சுதந்திரம் இல்லையா? அந்த பெண்ணுக்கு, தனிப்பட்ட பெண்ணுக்கு சுதந்திரம் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது நிறைய பேர் விமர்சனம் வைக்கிறாங்க. நெகட்டிவ் விமர்சனம் இல்லைன்னா பாசிட்டிவ் விமர்சனத்துல கூட சில பேர் இருக்காங்க. அந்த நெகட்டிவ் விமர்சனம் வைக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஏன் அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அதுல என்ன தப்பு இருக்கு? ஒரு நீதிமன்றமே சொல்லும் போது அதுல ஒரு உண்மைத்தன்மை இருக்கிறதாவோ இல்ல சரியான ஒரு கருத்தாகவோ உங்களால ஏத்துக்கவே முடியலையா? நீதிமன்றத்துல அவ்வளோ கருத்தாழம் இல்லாத நீதிபதிகள் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன் அவ்வளோ நெகட்டிவிட்டியா ஒரு கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? நிறைய பார்த்துட்டு இருக்கேன். அதெல்லாம் மாத்திக்கோங்க, தயவு செய்து மாத்திக்கோங்க. அந்த மாதிரி கருத்துகள் வர்றதுக்கு விடவே கூடாது. உங்க கருத்துக்களை சொல்றீங்க, ஆனா உங்க கருத்துக்களை ஆழமா சிந்திச்சு பாருங்க, அது தவறுன்னு புரியும். ஒரு பெண் வெளியே போனா அதனாலதான் இந்த அசம்பாவிதங்கள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களே, குழந்தைங்க எத்தனையோ தீங்கிழைப்புக்கு இந்த சமுதாய சமுதாயத்துல சமுதாய விரோதிகளால எத்தனையோ குழந்தைங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் வெளியே போனாங்களா? அவங்களுக்கு இந்த மாதிரி தீங்கிழைக்கப்படும் போது இப்படியெல்லாம் பேசிட்டு இருந்தோமா நம்ம? அதெல்லாம் இல்லைங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தான் முக்கியமானது. இதுல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போதைப் பொருட்கள் ஒழிக்கணும், மது ஒழிக்கணும். இன்னொன்னு ஆண்கள் அப்படிங்கிற அந்த கேட்டகரிக்குள்ள நின்றுட்டு பெண்களை ஒரு வேற மாதிரியா தான் ட்ரீட் பண்றாங்க. அதை யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி கமெண்ட் கொடுக்கறதுனால எந்த சமுதாயமும் வளராது. ஒரு பெண் வளர்ந்தா ஒரு ஆண் வளர்ந்தாதான் சமுதாயம் வளரும். அதனால நெகட்டிவ் தாட்ஸ் விடுங்க ஃபர்ஸ்ட். ஒரு குழந்தைய ஏதோ பண்ணிடுறாங்கன்னா அந்த குழந்தை வந்து வெளியே போ போச்சு அதனாலதான் அப்படின்னு வைங்களா. குழந்தைங்களுக்கும் இது நடக்குது இல்லைங்களா? ஒரு சின்ன ஆண் குழந்தை, ஒரு பத்து வயசு ஆண் குழந்தைய ஒரு போதைப் பொருள் அந்த தெருவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா புகார் பண்ணதுனால அந்த குழந்தைய சிதைக்கிறான் ஒருத்தன். இது சமுதாய விரோத செயல் இல்லையா? இதெல்லாம் சிந்திக்கவே மாட்டீங்களா? ஒரு பெண் வந்து அவங்க ஆண் நண்பரோட வெளியே போனதுனால தான் இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்களே, இது எவ்வளவு தூரத்துக்கு நியாயம்? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த கமெண்ட்ஸ் போடுறவங்கள சொல்றேன் குறிப்பிட்டு, அதெல்லாம் தவறுங்க. ஒரு நீதிமன்றமே சொல்லி இருக்கு. இன்னைக்கு விசாரணைக்கு நிறைய அமைப்புகள் வந்தாச்சு. இதெல்லாம் தான் நம்ம கத்துக்கணும். இந்த சமுதாயத்துல இதெல்லாம் தான் நம்ம கத்துக்கணும். சட்டங்கள் இருக்குது, பெண்கள் பாதுகாப்புக்கோ இல்ல ஆண்கள் பாதுகாப்புக்கோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு பார்க்கணும். நெகட்டிவா கமெண்ட் பண்றத கொஞ்சம் தயவு செய்து விட்டுருங்க, தயவு செய்து விட்டுருங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். உங்களோட கருத்துக்களை சொல்றதுக்கு இந்த நாட்டுல எல்லா உரிமையும் இருக்குது. அதே சமயத்துல நெகட்டிவா ஒரு கமெண்ட் போட்டு தைரியமா வெளியே வர்ற பெண்களை முடக்காதீங்க, தயவு செய்து முடக்காதீங்க. இதுதான் நான் கேட்டுக்கிறது இன்னைக்கு வீடியோல. Thank you.